Oneindia Howzat நேயர்களுக்கு வணக்கம். India versus Australia Border Gavaskar டிராஃபியோட second test match start ஆக போகுது. ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்போட இந்த சீரியஸ் ஸ்டார்ட் ஆச்சு. இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஸ்டார்ட் கிடைச்சிச்சு கேப்டன் பும்ராவோட. இப்போ ஒரிஜினல் கேப்டன் Rohit Sharma வந்துட்டாரு. அவரோட இன்க்ளூஷன் இந்தியாவுக்கு என்ன மாதிரியான விஷயத்தை கொண்டு வர போகுது, இந்த டெஸ்ட்ல இந்தியாவோட அப்ரேஷன் என்னவா இருக்கு, 11 என்னவா இருக்க போகுது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் பத்தி பேசுறதுக்காக Former State Cricketer, பல லெஜெண்டரி பிளேயர்ஸ்க்கு கோச்சாவும் மென்டராகவும் இருந்துட்டு இருக்கக்கூடிய Dr.V.V.Giri sir நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணுறது. சந்தோஷம், மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம் சார். சார் இப்போ செகண்ட் மேட்ச் நடக்குது. ஃபர்ஸ்ட் விஷயம் பேசணும் அப்படின்னா Rohit Sharma back to the side. பல கேள்விகள் இருந்துச்சு. இப்போ அவர் வந்தனால கேஎல் ராகுலை திருப்பியும் கீழே அனுப்பிடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு நம்மளே பேசியிருந்தோம். அதுக்கான பதிலா இன்னைக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல சொல்லிட்டாரு, இல்ல இல்ல கேஎல் ராகுல் ஓபன் பண்ணுவாரு, நான் மிடில் எங்கேயாவது விளாண்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதை பத்தின உங்களோட தாட்ஸ் சார்?
சரி, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன சொல்லணும், first congratulations to Bumrah and இது ஃபென்டாஸ்டிக். இது பும்ராவும் ரோஹித்தும் ரொம்ப ரொம்ப திக். அவ சூரியகுமார், ரோஹித் மூணு பேரும் ரொம்ப திக். அதாவது ஃபாதர்லி ஃபிகர் அவங்க. ஓகே, ஏன்னா சூரியகுமார் வந்து கல்கட்டாவில் வளர்ந்தார், அவர் கேகேஆர்.
ஆமா, கேகேஆர்ல.
இவர் வந்து விடாம போட்டு ஒரு ப்ரெஷ் பண்ணி ஃப்ரான்ச்சைஸை அவனை எடுக்க சொல்லி அந்த மாதிரி பண்ணார். பும்ராவும் அதே மாதிரி ஃப்ரம் the beginning Bumrah வளர்த்ததே Rohit Sharma தான்.
ஓகே
ஸோ அதனால் ஒரு ஃபாதர்லி ஃபிகர். பட் எனக்கு என்னன்னாக்கா பாவம் அவருக்கு வந்து கொஞ்சம் ஃபார்மில் இல்லை.
ஓகே
ஃபார்மில் இல்லை, அது காரணம் வந்து நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன், அவருக்கு ஒரு வீக் பாயிண்ட் இருக்கு, அதுலேயே அவர் மாட்டிக்கிறார். அவர் அதை ரெக்டிஃபை பண்ணிக்காம மாட்டிக்கிறார். என்னன்னா அந்த நின்ன இடத்துல விளையாடுவார் அவர்.
ஓகே.
ஃபார்வர்டு போக மாட்டார், பேக்கில் போக மாட்டார், நின்ன இடத்துல விளையாடுவார். ஸோ அதுதான் அவரோட வீக் பாயிண்ட்டு. அப்போ என்ன ஆகும், is allowing the ball to swing more. அதாவது நீங்கள் பிச் ஆஃப் the பாலுக்கு போனால் தான் you can kill the swing.
Cut பண்ண முடியும். ஓகே.
ஆமாம், இல்லைனாக்கா நீங்கள் இல்லைன்னா
பால் எடுக்கிறதே கொஞ்சம் முன்னாடி வந்து எடுக்கிறாங்களே சார், அப்படி அதை வந்து கவுண்டர் பண்ண முடியுமா சார்? ஸ்டாண்ட்ஸ் எடுக்கிறாங்களே, ஸ்டாண்ட்ஸ் எடுக்கிறதே கிரீஸை விட்டு கொஞ்சம் முன்னாடி வச்சு.
சாரி, ஆமாம், அது வந்து கோலி பண்ணுறாரு. அது வந்து ஆஸ்திரேலியன் விக்கெட்ல வந்து not advisable.
ஓகே
ஏன்னா ஆஸ்திரேலியன் விக்கெட்ல குட் லெங்க்லேயே பவுன்ஸ் வரும்,
ஓகே
இந்தியா விக்கெட் மாதிரி கிடையாது.
ஓகே
ஸோ என்ன ஆகும், நீ முன்னாடி போக போக உங்களுக்கு வந்து ட்ரபிள் அதிகமாகும்.
Okay.
But at the same time யூஸ்வலாக என்ன ஆஸ்திரேலியன் விக்கெட் என்ன பண்ணுவாங்க, பேட்ஸ்மேன் வந்து பேக் அண்ட் அக்ராஸ்னு ஒரு ஷஃப்லிங் இருக்கு.
ம் ம்.
அதான் ரைட் லெக் தூக்கி ஆஃப் ஸ்டம்ப் முன்னாடி வச்சுருவாங்க, பேக் போவாங்க, அப்படியே தொடரா மாதிரி போயிடுவாங்க. ஏன்னா they gain 1 metre.
Okay.
அதாவது 20 மீட்டர்ல போலிங் போடுறான், 20 யார்டில் போலிங் போடுறான் அவன். ஏன்னா அவனே வந்து டால் மேன், போலிங் கிரீஸ்ல இருந்து தாண்டி கையெல்லாம் அப்படி நீட்டி போடும்போது 18 யார்டில் போட்டுருக்கான் அவன்.
ஓகே.
ஸோ இவங்க இந்த பின்னாடி போடுறதுனால ஒரு யார்டு எக்ஸ்ட்ரா இவங்களுக்கு டைம் கிடைக்கும்.
அதுல மிஸ்.
அதுல வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
Okay.
Okay, அது வந்து back foot play. Back foot play வந்து கவாஸ்கர் நல்லா பண்ணுவார். Back foot play even இது வேற ஃப்ரண்ட் ஃபுட் பிளே வந்து டிராவிட அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
Okay. Okay sir. ஓகே.
அதாவது எந்த பேஸ்மெண்ட் போட்டாலும் காலை தூக்கி பிச்சாத பாலுக்கு போவார் தைரியமா. எங்கடா பால் எகிரி மூஞ்சி கிஞ்சிலாம் எகிரிடுமேன்ற பயம் இல்லாம போவார். அதுதான் வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
Okay.
அது ஸ்ட்ரைட் பேட்ல அப்படி போவார், ரொம்ப அழகா இருக்கும் அது பார்க்கறதுக்கு.
Okay.
கரெக்டா அப்படி பேட் வந்து இந்த ஸ்டெம்ப் மாதிரி இருக்கும் பேட்.
Okay.
Anyhow, whatever it is, அது ரொம்ப போர் அடிக்க வேணாம் டெக்னிக்ல.
Okay.
So
அதுல மிஸ் பண்றாருன்னு நினைக்கிறீங்க Rohit Sharma. Next.
இவன் நின்ன இடத்துல விளையாடுனால என்ன ஆகுது, is allowing the ball to swing.
Okay.
அப்ப மாட்டிக்கிறாரு அவர்.
Okay.
அதாவது ஃபார்வர்டும் போக மாட்டேங்கிறார், பேக்லும் போக மாட்டார், அப்படி நின்ன இடத்துல விளையாடுறாரு. நீங்க வேணா பாருங்க, அவர் காலை ரொம்ப தூரம் தூக்கி வைக்க மாட்டார்.
Okay.
Just ஒரு அரை அடி தூக்கி அப்படி வச்சுட்டு விளையாடுவார். அது வந்து T20ல சரி வரும். ஏன்னா T20ல ஸ்லிப்பு கல்லிலாம் எதுவும் கிடையாது, அதுக்கு இது சரி வரும் அது.
Okay. Okay.
But anyhow, great batsman. Originally he was not opening batsman டெஸ்ட்டுக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க.
கண்டிப்பா.
ஒரிஜினலி மிடில் ஆர்டர் தான். ஸோ அதனால வந்து மிடில் ஆர்டரில் போடுறதுல அவருக்கு ஒன்றும் தயக்கம் இருக்காது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, ஸ்பின்னர்ஸ் அவர் வந்து அடி நிமித்திடுவார் போட்டு.
ஓகே.
ஃபாஸ்ட் பவுலிங்ல தான் இந்த ப்ராப்ளம், டெக்னிக் ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்கு. இது வந்து நான் டெக்னிக் ப்ராப்ளம் ஏன் சொல்றேன்னாக்கா, பெரிய பெரிய கிரிக்கெட்டர்ஸ்லாம் அனலைஸ் பண்ணி இதை சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ப்ராப்ளத்தை கோலிக்கு என்ன வீக்னஸ், ரோஹித் என்ன வீக்னஸ்னு ஒவ்வொருத்தருக்கும் சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆமா.
அதில் தான் நம்ம என்ன சொன்னோம், KL ராகுல் தான் வீக்னஸ் இல்லாத பேட்ஸ்மேன் இந்தியாலேயே அப்படின்னு சொன்னோம். What ever it is, ரொம்ப ரொம்ப மெக்னானிமஸ் கேப்டன்.
ஓகே.
அவர் வந்து அந்த மாதிரி தன்னை வந்து கீழே இறக்கிட்டு இப்போ வந்து நம்பர் 3 கில்லு விட மாட்டார் அவர், அவருக்கு வேணும் பாரு அந்த பிளேஸ்.
ஓகே.
ஸோ அண்ட் அவர் பெரிய பெரிய இடத்து ஆள் அவர்.
Okay, okay.
அதனால் அவர் வந்து அவர் நம்பர் 3 தான் விளையாடுவார். So Kohli, I'm sorry, Rohit வந்து நம்பர் 5 or 6 இறங்கணும்.
ஆமா சார். நம்ம பார்த்திருக்கோம் ஏற்கனவே அவரோட ரெக்கார்ட்ஸுமே பார்த்தோம்னா 3, 4, 5ல பெரிய லெவல்ல ஆடினதும் இல்ல, நம்பர்ஸும் பெருசா இல்ல. பட் ஆனா 6ல அவர் ஆடி இருக்காரு. நம்பர் 6ல ஆடி இருக்காரு. ரன்ஸும் வந்திருக்கு. அந்த இடத்துக்கு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அது வந்து இல்லை, இப்போ நார்மலாக வந்து நம்பர் 4 நம்பர் 5 வரலாம் அவர்.
அந்த அவர்
ஆனால் நம்பர் 4 நம்பர் 5 வந்து இடம் பிடிச்சிட்டாங்க கோலியும் பந்த்.
3, 4 3, 4, 5 already ஃபீல்டுல இருக்குல்ல சார்.
ஏன் பந்த்னா Pant is left hand.
நீங்க சொன்ன மாதிரி கில், விராட் கோலி, பண்ட்.
அப்படி இல்லை இல்லை, பந்தை தள்ளலாம் பின்னாடி, பந்தை தள்ளிட்டு அந்த இடத்துல வரலாம், நம்பர் 5 வரலாம்.
ஓகே.
ஆனால் பந்த் வந்து is left hand.
Okay.
So கோலிக்கு அடுத்தது பந்த் வர்றது நல்லது.
ஓகே.
ஏன்னா ரெண்டு கோலி வந்து இப்போ செஞ்சுரி அடிச்சுட்டு ஃபார்ம்ல இருக்காரு. Otherwise Kohli was struggling.
Yeah.
Okay, அப்போ வந்து கோலியும் ரோஹித்தும் உடனே உடனே அமிச்சிங்கனாக்க ரெண்டு பேரும் அவுட் ஆச்சுன்னா ரொம்ப இந்தியா பேக் ஃபுட்டில் போயிடும்.
Okay.
அதனால வந்து பந்த் முன்னாடி இருக்கிறது நல்லது.
Okay.
Okay, so number 6 is okay. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நிதிஷ் ரெட்டி இருக்காரு நம்பர் 7, அப்புறம் வாஷிங்டன் சுந்தர் நம்பர் 8. ஸோ டெஃபினட்டாக நல்ல சாலிட் பேட்டிங்கு.
யா.
அண்ட் இவருக்கு என்னன்னாக்கா ஹேட்ஸ் ஆஃப், இவர் இந்த கேப்டன்சி அந்த ப்ரெஸ்டீஜ்லாம் பார்க்காம நான் கீழே இறங்கி வரேன்னு சொன்னது பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
கண்டிப்பா சார். நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்த பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்து பார்க்கணும்னா, இப்ப இவ்வளவு விஷயம் நடக்குது அப்படின்னா, கேஎல் ராகுல் நல்லா ஆடுறாரு, அவருக்கான அந்த பொசிஷனை விட்டுறலாம், விட்டு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் Rohit Sharma வே இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
ஆமாம்
அவர் நல்லா விளையாண்டாரு, அவர் வந்து கெடுக்க விரும்பலன்னு.
ஆமாம்
இப்ப திருப்பியும் ஒரு ப்ரெஷர் தானோ சார், இவ்வளவு பேர் வந்து எல்லாம் பண்ணி Rohit Sharma கீழே ஆடுறாரு, கேஎல் ராகுலுக்கு ஒரு ப்ரெஷர் வந்துரும்னு நினைக்கிறீங்களா ஆட்டோமேட்டிக்காவே இதுல?
ஆமாம். இல்லை இல்லை இல்லை, அதாவது என்னன்னாக்கா கேஎல் ராகுல் வந்து அவரோட ப்ரெஷர் வந்து அவரே கிரியேட் பண்ணிக்குதான், technique கிடையாது.
Okay
அவர் என்ன பண்ணுவார், ரொட்டேஷன் ஆஃப் ஸ்ட்ரைக்கே இல்லாமல் dot ball dot ball dot பால்னு கொடுப்பார்.
okay
அப்போ என்னாகும், நான் இப்போ போலர்னு வச்சுக்கோங்க, என்னை ஒரு பேட்ஸ்மேன் டாட் பால் ஆடிட்டே இருந்தானாக்க எனக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் அதிகமாகிடும், ரித்தம் செட் ஆகிடும் எனக்கு.
okay okay
இதே ஒரு மாற்றி மாற்றி பேட்ஸ்மேன் சிங்கிள்ஸ் எடுத்துருந்தான்னு வச்சுக்கோங்க, எனக்கு தலைவலி வந்துடும். என்னடா அது நீங்கள் சிங்கிள்ஸ் விட்றீங்க, டைட்டாக போயிட்டு பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி கத்துவோம் ஃபீல்டர்ஸை பார்த்து.
okay
அதுவும் லெஃப்ட் ஹேண்டர் ரைட் ஹேண்டர்னா இன்னும் கேட்கவே வேணாம்.
okay
okay, so KL ராகுல் வந்து ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணால் வெரி குட். அவர் ஈஸியாக வந்து ப்ரெஷர் இல்லாமல் இருக்கலாம், ஆஃப் பார்ட்னருக்கும் ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும்.
okay okay sir. So இப்போ
ஸோ அதான் அந்த ஸ்ட்ரைக் ரொட்டேஷன் ஒன்று தான் அவருக்கு ப்ராப்ளம். மற்றபடி technically is very sound. And our very very good ball கண்ணா பண்ணா எகிரிச்சு பண்ணால் ஒன்றும் பண்ண முடியாது. So we cannot blame him.
கண்டிப்பா அந்த விஷயமும் நானும் கேட்க நினைச்சேன். ஏன்னா டெஸ்ட்ல இருக்கு, ஒரு மாதிரியான நல்ல கண்டிஷன்ஸ்ல நல்ல பால்ஸ் வரதான் செய்யும். அப்படி இருக்கும்போது அது வேற ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லைங்க சார், அந்த மாதிரியான பால்ஸ்லாம்.
ஆமாம் ஆமாம் சார், அதுதான். அதனால தான் 11 பேர் வச்சிருக்காங்க பேட்ஸ்மேன்.
<laughs>
ஏன்னா நீங்கள் மாத்திரம் ஒரு 3-4 பேர் பேட்ஸ்மேன் வச்சிருந்தாக்கா இந்த மாதிரி ஏதாவது ஆட் பால் எகிரி கையில் க்ளோவில் பட்டு அவுட் ஆகிடும்.
ஓகே.
அதுக்கு தான் வந்து அது நடக்கிற சகஜம் தான். அதுவும் இந்த ஆஸ்திரேலியா மாதிரி விக்கெட்டில் டெஃபினட்டாக நடக்கும். இந்தியா மாதிரி விக்கெட்னா கவலையே இல்லை. அதாவது இப்போ காலை தூக்கி ஃப்ரண்ட் ஃபுட்டை தூக்கி முன்னாடி வச்சுட்டாக்கா அப்புறம் ஒன்றுமே இல்லை. நீ கண்ணை மூண்டு கூட விளாடலாம், ஒன்றுமே ஆகாது பால்.
<laughs> Okay okay. So நம்ம பிச்சை பத்தி பேச வேண்டிய டயத்துல கரெக்டான இடத்துக்கு தான் வந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
அடிலைட்ல நடக்குது ஒரு டே நைட் மேட்ச், ஒரு பிங்க் பால்ல நடக்குது மேட்ச் நடக்குது. ஸோ நமக்கான மெமரிஸ் அப்படின்றது ரொம்ப ஒரு பேடான மெமரி தான் இருக்கு. India 36 for all out இதே மாதிரியான ஒரு டே நைட் பிங்க் பால் டெஸ்ட்ல தான் ஆனாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து போகும்னு நினைக்கிறீங்களா சார் மைண்டுக்குள்ள?
இசி அதை வந்து நம்ம மறந்துறது நல்லது. ஏன்னாக்க அந்த first test was a very very bad experience. And Kohli வந்து அது அந்த டெஸ்ட்டு முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பிட்டாரு. இதெல்லாம் வந்து it's a bad memory. Okay, I mean அதுக்கப்புறம் ரஹானே வந்து ரிவைவ் பண்ணார் டெஸ்ட்டை, ரொம்ப நல்லா பியூட்டிஃபுல்லாக பண்ணார்.
கேப்டன் நல்லா. ஆமா
அது வந்து அந்த ரஹானே கேப்டன்சி வந்து எல்லாருமே ஆல் ஓவர் இந்தியா ப்ரைஸ் பண்ணாங்க. அண்ட் இப்பவும் ப்ரைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா கேகேஆர் வந்து அவர் கேப்டன்சிக்காக எடுத்திருக்காங்க.
ஆமா ஆமா.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கேகேஆர் வந்து ரஹானேக்கு கேப்டன்சி கொடுத்தாலும் ஆச்சரியப்பட மாட்டேன் நான்.
Okay okay
அந்த ஸ்ட்ராங் சைடில் அவருக்கு இடம் இல்லை, பட் இருந்தாலும் ஆஸ் அ கேப்டன் விளையாடுறதுக்கு ரொம்ப தகுதியானவர்.
ஓகே. சோ இங்க நமக்கு அந்த மெமரி வராதுன்னு நினைக்கிறீங்களா சார் அந்த இதெல்லாம்?
ஸோ எனியோ இல்லை, அது இப்போ என்ன, இந்த இயரும் அந்த இது வராது. ஏன்னா because அவ்வளோ நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும். ரெண்டாவது வந்து அவங்க வந்து அட் the பாட்டம்ல இருக்காங்க இப்போ ஆஸ்திரேலியா.
ஓ.
என்ன கான்ஃபிடன்ஸ் இல்லை, டீம்ல ஃபிட்னஸ் இல்லை. அவங்க சீனியர்ஸே திட்டின்னு இருக்காங்க அவங்கள, ப்ரெஸ் எல்லாம் கிழிச்சுட்டு இருக்காங்க அவங்க. ஸோ ரொம்ப இதில் இருக்காங்க அவங்க.
ஓ.
நம்ம இதே ஒரு ஆவேசத்தில் நம்ம ஒரு அமுக்கு அமுக்கணும்னாக்கா இந்த டெஸ்ட் நம்ம வின் பண்ணிடலாம். எப்படின்னா, ஆனால் ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னன்னாக்கா, இந்த பிங்க் பால்ல டெஃபினட்டாக பால் வந்து அவ்வளோ ஈஸியாக சைட் ஆகாது சார்.
ஆமா. ஓ.
ஒயிட் பால் மாதிரியோ ரெட் பால் மாதிரியோ சைட் ஆகாது.
ஓகே.
ஏன்னா அதுவும் நைட் டயத்தில் வந்து ஆக்சுவலாக ஒயிட் பால் கொடுத்தாலே பெட்டர் என்ன கேட்டாக்க.
ம். நான் அத பத்தி தான் உங்கள்ட்ட கேட்கணும்.
நைட்டில் ஆமாம்,
பிங்க் பால்ன்றது ஆடுறதுக்கு ரொம்ப டஃப்பான.
அந்த அளவுக்கு நான் அந்த பாலை பார்த்துருக்கேன், நெட்ஸில் போட்டு பார்த்துருக்கேன். அந்த பாலை சுத்தமாக கண்டறியல.
ஓகே. ஓகே. அது இந்தியா ரொம்ப கம்மியா, வெரி ஃபியூ 4 மேட்ச் தான் ஆடி இருக்காங்கன்னு நினைக்கிறேன் பிங்க் பால்ல.
அது வந்து <laughs>
அவங்க பட் ஆனா நிறைய பிராக்டிஸ் பண்ணிருக்காங்க, நிறைய மேட்சஸும் ஆடி இருக்காங்க. அத
ஆமாம், அட்வான்டேஜ் ஆஸ்திரேலியா தான்.
ஓகே.
ரொம்ப கரெக்ட் நீங்கள் சொன்னது. இந்தியாவுக்கு வந்து ஒரு புதிர் தான் அது.
ஓகே.
பட் நம்ம இருக்கிற ஃபார்மில் நம்ம இதில் நல்லா விளாடணும் டெஃபினட்டாக.
Okay.
பட் என்ன கேட்டாக்க வந்து பிங்க் பாலை வந்து கொஞ்சம் அலோவ் பண்ணி விளாடணும்.
Okay.
ஏன்னா பாலை சைட் பண்ணுறது கஷ்டம். நீங்கள் மாட்ட போய் பிளைண்டாக போய் மாட்டிக்கூடாது. முன்னாடி போய் கொஞ்சம் அலோவ் பண்ணி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளாடணும்.
Okay. Okay.
அண்டு நான் முதல்ல ஸ்டார்ட் வித் டிஃபென்ஸ்.
Okay.
ஏன்னா டிரைவ் அடிக்கணும்னா பால் மூவ் ஆகும். செகண்ட் திங் வந்து அவ்வளோ கிளாரிட்டி இருக்காது சைட்டு. அது வந்து அது என்ன கான்செப்ட்னு எனக்கு புரியல எனக்கு. அது நீங்கள் டே அண்ட் நைட்னாக்கா பேசாமல் red ball and white ball வச்சுருக்கலாம்.
Oh.
R White பாலே ஃபுல்லாக விளாடலாமே.
Okay.
ஒயிட் பால் வந்து டே அண்ட் நைட்டில் விளாட்றாங்களே, Colour clothing போட்டு டே நைட்டில் டெஸ்டே விளையாடு.
Okay. Okay.
என்ன இதில் எதுக்கு இந்த பிங்க் பால்னு ஒன்று கொண்டு வந்து?
Okay.
டெஃபினட்டாக இது is not a good idea.
கண்டிப்பா. Okay sir. அப்படியே அடுத்த விஷயத்துக்கு நகர்ந்தோம்னா, முக்கியமா ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல இந்தியா ஜெயிச்சிட்டாங்க. பட் ஆனா ஒரு பெரிய போல்டு மூவா இருந்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அஸ்வின் அண்ட் ஜடேஜா 2 பேருமே பெஞ்ச்ல இருந்தாங்க. வாஷிங்டன் சுந்தர் உள்ள விளையாண்டாரு. இப்போ திருப்பி வந்து பல்வேறு இடங்கள்ல இருந்தும் ஓகே வாஷிங்டன் சுந்தர் நல்லா போடுறாரு, விக்கெட்ஸ் எடுத்தாரு அப்படின்றதெல்லாம் தாண்டி நீங்க அஸ்வினை எடுத்தே ஆகணும், ஜடேஜாவை எடுக்கிறீங்களோ இல்லையா அஸ்வினை எடுக்கணும். அதுலயும் டே நைட் மேட்சஸ்ல அவர் இன்னும் கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, அவரோட ரெக்கார்ட்ஸ்ன்றது நல்லா இருக்கு அப்படின்னு பலருமே பேசிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார் அவங்க 2 பேரோடது?
சார், இவங்க ரெண்டு பேரும் அந்த மஞ்சள் ஜாக்கெட் போட்டு உட்காந்தாங்க ரிசர்வ்ல.
ஓகே.
அதான் நினச்சினேன், 850 விக்கெட் ரெண்டு பேரும் சேர்த்து
ஆமா.
அப்படியே உள்ள உட்காந்துருக்காங்க. அது என்ன என்ன மாதிரி இது? அப்போ அந்த அளவுக்கு இந்தியா பெரிய டீமா அப்படின்னு நினச்சிருந்தேன் நான்.
ஓகே.
பட் பர்சனலி ஸ்பீக்கிங், வாஷிங்டன் சுந்தருக்கு ஸ்பின் வந்து ரொம்ப கம்மி.
ம்.
பால் ஸ்பின் பண்ணுறது அவர் வந்து அந்த அளவுக்கு அவர் ஸ்பின், அதாவது இந்த ரெவல்யூஷன் நாங்கள் சொல்லுவோம்.
கண்டிப்பா சார்.
இந்த பால் வந்து சுத்துறது இருக்கு இல்லையா, இங்கேருந்து கையை விட்டு போகும்போது அது வந்து அவர் வந்து தம்பை யூஸ் பண்ணுவார். அவர் வாஷிங்டன் சுந்தர் இந்த தம்பை யூஸ் பண்ணி போட்டாக்க என்ன ஆகும், இந்த ஸ்பின் வந்து ரெஸ்ட்ரிக்ட் ஆகும். ஏன்னா தம்பால வந்து ஸ்பின் பண்ண முடியாது.
Okay.
வேற நீங்கள் இந்த மூணு விரல்ல பால் வச்சிருந்தீங்கன்னாக்க பியூட்டிஃபுல்லாக ஸ்பின் ஆகும்.
Okay.
So அவர் தம்பு வச்சு போனதுனால ஸ்பின் அவர் கம்மி. இப்போ ஃபார் Example அஸ்வினுக்கு வந்து ஒரு செகண்டுக்கு 20 ரொட்டேஷன் இருக்குனாக்கா இவருக்கு 10 ரொட்டேஷன் தான் இருக்கும்.
Okay. Okay. Okay.
அந்த மாதிரி. ஸோ அதனால வந்து பால் வந்து டிப் ஆகாது, மேலே எகிறாது.
ம்.
பட் ஹைட்னால கொஞ்சம் எகிரலாம். பட் என்ன கேட்டாக்க ஸ்பின் போலருக்கு அந்த லூப் போகணும். அந்த லூப் இல்லைனாக்க ஸ்பின் போலருக்கு வந்து அதுவும் விக்கெட்ல ஹெல்ப் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
Okay, okay sir.
Okay, இவர் இந்த மேட்ச்ல வந்து 2 விக்கெட் எடுத்தார் இல்லையா?
ஆமாம்.
ஆமா, அந்த 2 விக்கெட்டும் கொஞ்சம் ஒன்று வந்து இந்த brilliantly caught by forward short leg,
ஆமா.
அது அந்த விக்கெட், ஏன்னா அது ஃபுல் ஷாட், அது அப்படியே டக்குன்னு பிடிச்சார் அந்த ஃபீல்டர். அது வந்து அந்த wicket goes to the fielder.
Okay, okay.
Okay, அது any whatever it is, இவர் வந்து இவரோட கெப்பாசிட்டி ஆஃப் ஸ்பின்னிங் ரொம்ப கம்மி. அதனால to me Ashwin is a better bowler.
Okay. அதுதான் sir.
Okay,
இப்போ நிறைய பேருமே அவரோட பேட்டிங் கேப்பபிலிட்டியை வச்சு தான் அவரை உள்ள கொண்டு வராங்க.
see batting capability இருக்கு சார், பேட்டிங் இருக்கு sir.
but இப்போ ஆ sir.
But already we have solid. எப்படின்னு சொல்றீங்க?
கண்டிப்பா. அதை தான் சொல்ல.
Number 6 Rohit, number 7 Nitish Reddy. Okay, அப்புறம் நம்பர் 8 வந்து வாஷிங்டனும் அஸ்வினோ ஜடேஜாவோ வருவாங்க.
கண்டிப்பா. வரலாம். ஓகே.
அப்புறம் number 9 again Rana is a good bat.
Yeah.
Okay, number 10 Bumrah, number 11 Siraj. அதனால பேட்டிங் பற்றி கவலை இல்லை. ஸோ நீங்கள் வந்து ஜென்யூன் ஸ்பின்னர் எடுக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது.
Okay.
ஏன்னா அஞ்சாவது நாள்லாம் பால் விக்கெட் நீங்கள் நேதன் லயன் பாருங்க, ஏன்னா பியூட்டிஃபுல் அந்த ஆர்க் கொடுக்குறாரு பாருங்க, பியூட்டிஃபுல் ஆர்க்.
Okay.
அவர் வந்து கொஞ்சம் விக்கெட்ல ஹெல்ப் இருந்துச்சுனாக்க சுருட்டிடுவார் பயங்கரமா. ஆனால் ஒரே ப்ராப்ளம் அவருக்கு என்னன்னா வெரைட்டி கிடையாது, ஒரே மாதிரியே போடுவார்.
ஓகே.
பட் அதுலேயே நல்லா போடுவார்.
Okay, okay.
So I prefer Ashwin. நான் போன இதில் கூட அதான் சொன்னேன், அஸ்வின் ரீப்ளே ஐ மீன் வரணும் இது பதிலா வாஷிங்டன் பதிலா அப்படின்னு. ஜடேஜா வரல அர்த்தமே இல்லை. Because Jadeja வந்து அந்த பைட் இல்லை இந்த மாதிரி.
Okay.
அவருக்கு வந்து விக்கெட் நேஸ்டி அந்த தான் போலிங் வரும் நல்லா இந்த மாதிரி ஃபர்ஸ்ட்.
ஓகே.
அண்ட் பேட்டிங் வந்து Washington Sundar is as good as Jadeja.
ம். ஓகே.
So இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் 75% வாஷிங்டன் தான் விளையாடுவார்.
கண்டிப்பா சார். ஸோ அப்படியே
அண்ட்
ஆ சொல்லுங்க.
விக்கெட்ல டேர்ன் இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா தென் அஸ்வின் can play.
கண்டிப்பா சார். அப்படியே ஆஸ்திரேலியா சைடு போகணும்னா அவங்க சைடு அவங்க 11 அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு சேஞ்ச் தான் அவங்க சைட்ல கொடுத்துருக்காங்க. ஹேசல்வுட்டுக்கு பதிலாக ஸ்காட் போலண்ட் வர்றாரு. அது வந்து ஒரு ஸ்லைட்டா கொஞ்சம், ஏன்னா ஹேசல்வுட் தான் அவங்களுக்கு ரொம்பவே ஒரு கீயான பவுலரா இருந்துட்டு இருக்காரு. போன மேட்ச்லயுமே அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம், டைட்டா லைனை பிடிச்சி போட்டுட்டே இருந்தாரு. அவரை மிஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா மிஸ் பண்ணுவாங்க. அதுவும் இந்த மாதிரி அடிலைட்ல பிங்க் பால்ல ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. Because நூல் கட்டின மாதிரி போலிங் போடுவார் அவர். அப்படியே இந்த டிப்பிக்கல் மெக்ராத், கிளென் மெக்ராத் போலிங் அவர்.
ஓகே.
பட் இந்த மாதிரி ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இப்போ இன் அண்ட் அவுட் இன்ஜுரியில் போய்ப்பாங்க வருவாங்க, அது மாதிரி சகஜம் தான் அது. பட் அவங்களும் பேட்டரி ஆஃப் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வச்சிருக்காங்க, ஒருத்த மாற்றி ஒருத்தர் வந்துட்டு இருப்பாங்க. அதனால பெரிய விஷயம். ஆனால் அவங்களுக்கு வந்து Mitch Marsh is not fit. அவர் ஏதோ நான் போலிங் போடுவேன் ஓகேன்னு சொல்லியிருக்காரு போல இருக்காரு. இருந்தாலும் அவர் போலிங் அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது.
ஆமா.
Because back strain இருக்கு அவருக்கு.
Okay okay
so back strain இருந்தாக்க அந்த போலிங்கில் அந்த ஃபினிஷ் வராது. நீங்கள் அப்படியே மேலாக அப்படி ஃப்ளைட் பண்ணுற மாதிரி போடுவாங்க. அந்த கடைசியில் அந்த கிரவுண்டை டச் பண்ணுறாங்க பாருங்க டெலிவரிக்கு அப்புறம், பும்ராலாம் பண்ணுறாரு பாருங்க, அந்த மாதிரி ஒரு ஃபினிஷ் இருக்காது. And Steve Smith also அது இன்ஜுரின்னு கேள்விப்பட்டேன்.
okay
அவரும் ஃபுல்லி ஃபிட்டான்னு தெரியல.
okay
Whatever it is, mentally அவங்க டவுன் சார்.
ஓகே
ஏன்னா பும்ரான்ற பேரை பார்த்தாலே இப்போ 2-3 விக்கெட் போயிடுது பவிலியன்லேயே.
okay sir. So அந்த இடத்துல நான் கேட்க வரேங்க சார்.
அதுதான் இங்கே.
இப்போ ஆஸ்திரேலியன்ஸ் வந்து ஒரு சீரிஸ் ஆரம்பிக்கிறாங்க, அவங்க டாமினேட் பண்றாங்க, அவங்க வின் பண்றாங்கன்னா அவங்களோட பாடி லாங்குவேஜ் ஒரு மாதிரி இருக்கும். இல்ல அவங்க டவுனா இருக்காங்க அப்படின்னா அப்படியே வேற மாதிரியான ஒரு பாடி லாங்குவேஜ்ல வேற மாதிரியான டாக்டிக்ஸோட வருவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்திருக்கோம் நிறையா.
ஏ சார், என்ன டாக்டிக்ஸ்?
ஸோ அதை பத்தி என்ன?
நம்ம தான் இவ்வளோ வருஷம் பார்த்துருக்கோம். நான் 60 வருஷமா பார்த்துருக்கேன் அவனை. ஸ்லட்ஜிங் பண்ணுவாங்க, அது ஒன்று தான் டாக்டிக்ஸ் அவங்களுக்கு.
Okay
sledging பண்ணி பேட்ஸை இரிட்டேட் பண்ணி சண்டை போட்டு, இந்த ரிக்கி பாண்டிங்லாம் இதானே பண்ணியிருந்தார் ஃபுல்லாக, அதுதான் பண்ணுவாங்க.
okay okay okay
ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஏன்னா because Bumrah மாதிரி போலருக்கு ஆன்சரே கிடையாது. கிரெக் சாப் யாரோ ஒருத்தன் ஆரம்பித்தான், கிரெக் பும்ரா சக்கிங் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க ஆஸ்திரேலியாவில்.
okay
உடனே கிரெக் சாப்பல் க்ளீனாக சொல்லிட்டோம், நான்சென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த மாதிரிலாம் பேசாதுங்க, உங்களுக்கு டெக்னிக்கலில் விளையாட தெரியலனாக்கா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்கன்னு பும்ரா சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு கிரெக் சாப்பல்.
okay
but அதுதான், that means கிளி, உடம்புல கிளி இருக்கு அவங்களுக்கு. அந்த விஷயத்துல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் சார், ஒரு இந்தியன் போலர் வந்து ஆஸ்திரேலியன் சாயிலில் போய் அவங்கள அழ விட்டுறதுனாக்க இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓகே. அது ஒரு பெரிய விஷயமா தான் பார்க்கப்படுதுங்க சார். அவரோட கேப்டன்சியுமே மேட்ச்ல பார்த்திருந்தோம்.
ஆமாம்,
இப்போ ஆஸ் அ வைஸ் கேப்டனா ஒரு லீட் பவுலரா அதை கண்டினியூ பண்ணுவாரு அப்படின்றதான் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனா இருந்துட்டு இருக்கு. ஸோ
ஏன் நான் ப்ரே பண்ணுறதெல்லாம் ஒன்றே ஒன்று சார், ஒரு இன்ஜுரி ஆகாமல் இருக்கணும் அவர், அதுதான்.
ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா அவருக்கு இந்த பேக் ப்ராப்ளம் வராமல் இருக்கணும், 5 டெஸ்ட் முடிகிற வரைக்கும் வராமல் இருக்கணும் அவர், அதுதான்.
Okay okay sir. So எப்படி
அது என்ன கேட்டாக்கா ஸ்பீடை கொஞ்சம் குறைச்சிட்டு போட்டாலே நல்லதுதான்.
Okay okay. ஏன்னா அந்த இன்ஜுரி அவாய்ட் பண்றதுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்ட். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது.
Okay okay sir. So என்ன மாதிரியான பிளான்ஸ்ல இருக்காங்க, எப்படி பண்ண போறாங்க, மேட்ச் நாளைக்கு மேட்ச் எப்படி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம்.
ஷமி வந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் சார். ஷமி இல்லை, ஷமி இருந்தாருன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
கண்டிப்பா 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 சார். Rohit Sharma சொல்லியிருந்தாரு, வந்திருந்தா நல்லா இருக்கும் மேபி அப்படின்ற மாதிரி இருந்து போறப்போ சொல்லியிருந்தாங்க.
ஆமாப்பா, correct
ஸோ நாளைக்கு Match பார்ப்போம் சார், எப்படி போகுது அப்படின்றதெல்லாம் பொறுத்து தொடர்ச்சியா பேசுவோம் sir.
correct.
Thank you so much sir. Thank you sir.
Thank you very much. Thank you.